எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு சிங்கள பௌத்த ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பதாக எந்த விதமான உத்தரவாதங்களையும் தந்திருக்காத காரணத்தினால் தமிழ் மக்களாகிய நாங்கள் தேர்தலை பகிஷ்கரிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றோம். இது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் மக்களும் சேர்ந்து எடுத்த முடிவு. நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதன் வாயிலாகத்தான் எதிர்காலத்தில் என்றாலும் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்தால் மாத்திரம்தான் தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெறக்கூடிய சூழல் உருவாகும் என்கின்ற மனோநிலை ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஏற்படும். நாங்கள் மாறி மாறி வாக்களித்து ஏமாந்து எதையுமே காணவில்லை. இரண்டாயிரத்தி பத்தில் மஹிந்தவை எதிர்த்து தமிழ் மக்களை பொன்சேகாக்கு வாக்களிக்க வைத்தார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தில் ரணில் மைத்திரிக்கு வாக்களிக்க வைத்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சஜித்துக்கு வாக்களிக்க வைத்தார்கள். எதையுமே நாங்கள் காணவில்லை. மாறி மாறி அவர்கள் நாட்டை ஆண்டு வருகிறார்கள். அவர்களுக்குள் தங்களுக்குள் ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்தி தமிழ் மக்களை இன அழிப்பு செய்து மாறி மாறி சிங்கள பௌத்த பேரினவாதம் தமிழ் மக்களை ஏமாற்றி வருகிறது. இனியும் நாங்கள் ஏமாற முடியாது. ஆகவே நாங்கள் வடகிழக்கு ஒரு தேசமாக திரண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதாக முடிவெடுக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைக்கு முஸ்லிம் மக்களும் மலையக தமிழ் மக்களும் பேராதரவு வழங்க வேண்டும். எதிர்வருகின்ற ஜனாதிபதி